வணக்கம். இந்த நவீன உலகில் வந்துட்டு நம்ம என்னதான் பிஸியாக இருந்தாலும், ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டே இருந்தாலும், நம்ம உடம்புக்குன்னு கிடைக்கிற உடல் உழைப்பு ரொம்ப கம்மி. ஸோ நம்மளால் வந்துட்டு ஒரு நோய் நொடி இல்லாமல், ஒரு சில நேரங்களில் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாமல் நம்மளால் ரெகுலராக வர ஒர்க்கு கூட நம்மளால் செய்ய முடியறதில்ல. விளையாட்டு, உடற்பயிற்சி அந்த மாதிரி எதுக்குமே நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் கூட, நம்ம டெய்லி வந்துட்டு ஒரு 30 மினிட்ஸ், 40 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இதனால நம்மளுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. இது நம்மளால் டெய்லியும் செய்ய முடியும். இன்கேஸ் காலையில் முடியலனாலும் ஈவினிங் முடியாதவங்க மார்னிங், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரம் வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் நம்ம இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இந்த நடைப்பயிற்சி நம்ம டெய்லியும் செய்கிறதுனால மனதிற்கு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பார்த்திங்கன்னா மன அழுத்தம் குறைஞ்சு ஒரு நல்ல நலம் தரும் ஹார்மோன்களை வந்துட்டு இது சுரக்க செய்யுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் செயல்பாடுகள் வந்துட்டு மேம்படும், நல்லா பசி எடுக்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்துட்டு அதிகரிக்கும். நம்மளுக்கு உடல் சோர்வை குறைச்சி வலிமையை தருது. நம்ம வந்துட்டு எங்கேனாலும் நடக்கலாம். குறிப்பாக வந்துட்டு நம்ம பெண்கள், அப்புறம் வந்துட்டு நோய் தாக்குதல்லேருந்து மீண்டு வருபவங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப எளிமையானது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்துட்டு உடல் மனச்சோர்வை குறைக்குது, முதுகு நரம்புகளை வந்துட்டு உறுதியாக்குது, கண் பார்வையை வந்து கூர்மைப்படுத்துது, நரம்பு மண்டலம் வந்து சுறுசுறுப்படையுது, நாளமில்லா சுரப்பிகள் வந்துட்டு புத்துணர்ச்சி பெறுது, அதிகப்படியான கலோரிகளை எரிக்கிறதுக்கு நடைப்பயிற்சி நம்மளுக்கு உதவி செய்யுது, அடிவயிற்று தொப்பையை குறைக்குது, மூட்டுகளை இலகுவாக்குது, எலும்புகளுக்கு உறுதி அளிக்குது, கால்களையும் உடலையும் உறுதியான அமைப்பில் வைக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. நல்லா வாக்கிங் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும், நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் அளவை வந்துட்டு கம்மி பண்ணுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாரடைப்பு, சர்க்கரை நோய் இந்த மாதிரி ஒரு அபாயத்தை குறை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லி வாக்கிங் போகிறவங்களுக்கு இதய நோய், பக்கவாதம் இதெல்லாம் வர்றதோட அபாயம் வந்துட்டு கம்மியாகுது. அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதோட ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவில் இருக்கிற ஏற்றத்தாழ்வை வந்து சரி செய்யுது. அதே மாதிரி ஆஸ்துமா, புற்றுநோய்களோட வளர்ச்சியை தடுக்குது. ஒரு நம்ம வந்துட்டு தொடர்ச்சியான நடைப்பயிற்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்நாளோட எண்ணிக்கை அதிகரிக்குது. டெய்லி நம்ம 30 நிமிடங்கள் நம்ம வேகமான நடைப்பயிற்சிங்கிறது வந்து நம்ம நாள் பூரா நம்ம டிவி முன்னாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அன்னெசரியாக வேண்டாத செயல்கள் இல்லை ஒரு சும்மா ஒரு படுத்துட்டு அந்த மாதிரி கூட நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம வந்துட்டு ஒரு நம்மளோட உடல் நலனுக்காக இனிமேல் டெய்லியும் ஒவ்வொருத்தரும் ஒரு 30 நிமிஷங்கள்லேருந்து 45 நிமிஷங்கள் வரைக்கும் நம்ம நடைப்பயிற்சி எடுத்துக்கிட்டு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்கணும். நன்றி.